அன்பிற்குரிய Semmozhi Nambi Tvயின் அருமை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல கட்சிகளை புரட்டி போட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தான் தான் தலையாரி என்று ஆடாத ஆட்டங்கள் ஆடியவர்களெல்லாம் இன்றைக்கு வாளை சுருட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கின்ற நிலைமைக்கு ஆகிவிட்டது. ஒருவர் பெரிய அரசியல் தலைவரைப் போல பெரிய அறிக்கைகள் பல கொடுப்பார். ஆனால் அத்தனையும் ஊழை அறிக்கை என்பதை இந்த தேர்தல் காட்டிவிட்டது. ஒரு அம்மையார் இருக்கிறார், அவர் பெயர் பிரேமலதா. அவருடைய கணவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் ஒரு நடிகராக இருந்தார். நடிகராக இருக்கின்ற பொழுது நல்லவராகத்தான் இருந்தார். முடிந்தவரை ஒரு தமிழ் பற்றாடவும் உதவிகளும் செய்து கொண்டிருந்தார் என்று சொல்லுவார்கள். நாமும் அதை நம்பி கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். ஆனால் அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தால் மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு விடுவார்களா? திரைப்படம் வேறு, அரசியல் வேறு. இது கடந்த எம்ஜிஆர் காலத்திலேயே தெளிவுபட்ட ஒன்று. விஜயகாந்த் அவர்கள் சுயமாக நின்று தேர்தலில் நின்றார், வாக்குகள் வாங்கினார். நாடே அவரை திரும்பி பார்த்தது. அவர் கூட விருதாச்சலத்தில் ஜெயித்தார், வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு நடந்த அனைத்து அரசியல்களும் நாட்டு மக்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ கால சூழ்நிலை அவர் அப்படி இப்படி என்று எப்படியாவது முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்று 6 கட்சி கூட்டணியிலே போய் சேர்ந்தார். அந்த கூட்டணி கடை சேரவில்லை. அதில் மிகவும் ஷாக் ஆகிவிட்டார். அதற்கு பிறகு உடல்நலம் பாதிக்கப்பட்டார். எப்படியோ ஆகி போய்விட்டது. அவருடைய மனைவியார் இவர் மறைந்து விடுவார் என்ற ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவர் பாவம் முடியாமல் இருக்கின்ற பொழுதே அவரை அப்படியே தள்ளி கொண்டு வந்து பொதுக்குழு நடத்தி அவரை உட்கார வைத்து அவரால் கையை கூட தூக்க முடியவில்லை. பக்கத்தில் இருக்கின்ற அவருடைய மகன் அழுத்தழுத்தி விடுகிறார், கையை ஆடுகிறது. இப்படியெல்லாம் அவர்கள் அவரை வைத்து காட்டி பொதுச் செயலாளரானார். அது அவங்க கட்சி.
அவங்க வீட்டுக்காரரானது, பொதுச் செயலாளரானது யாரும் எதுவும் தப்பு சொல்லலை, நல்லபடியாக இருக்கட்டும். அதற்கு பிறகு அவர்கள் விடுகின்ற அறிக்கைகளெல்லாம் பார்த்தால் இந்த நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக, தமிழ் இனத்திற்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து கொண்டு ஓடாய் தேய்ந்து மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்த அந்த உத்தம தலைவர் கலைஞரையும் குறை சொல்லுகிறார்கள், நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களையும் குறை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களை பொறுத்தவரை இவர்கள் மீது மரியாதையோடு தான் இருந்தார்கள். காரணம், விஜயகாந்தை வைத்து ஏதாவது சொல்லிக் கொண்டு போகட்டும் என்று நம்முடைய தளபதி கூட விஜயகாந்த் அவர்களை வீட்டிற்கு சென்று உடல்நலம் சரியில்லையே என்று பார்ப்பதற்கு சென்றார். அப்போ பத்திரிகையில் போட்ட தேர்தல் உறவுக்காக வந்து விட்டார் வந்து விட்டார் என்று. அதெல்லாம் கிடையாது. விஜயகாந்தும் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்களும் ஒரே படத்தில் நடித்தவர்கள். ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் மீது பற்றுதலும் பாசமும் உண்டு. அதற்காகத்தான் அவர் மறைவுக்கு 2 முறை வந்தார். பல வேலைகளிலிருந்தும் 2 முறை வந்தார் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக. அவருக்கு முழு மரியாதை கொடுத்தார், அரசு மரியாதை கொடுத்தார். அவருக்கு வேண்டிய அந்த அவர் இறந்த பொழுது அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அதை வழி அனுப்பி அவர் சிறந்த ஒரு நல்ல ஒரு நண்பனுக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்து விட்டார். அதற்கு பிறகு இந்த அம்மையார் வருகிறார். கால சூழ்நிலை எப்படி போகிறது என்று தெரியவில்லை. ஓடுமீன் ஓட உருமீன் வருகளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்று சொல்வார்கள். ஆனால் இந்த அம்மாவுக்கு அவசரம், எப்படியாவது தடால் புடால்னு நம்ம பதவிக்கு வந்து நின்று பெரிய கற்பனை போட்டாங்க. பிஜேபியில் சேர்றதா அதிமுகவில் சேர்றதான்னு குலுக்கு சீட்லாம் போட்டு பார்த்தாங்க. ஆனால் அதிமுக நடிச்சிருச்சு. அதனால் அதிமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அதிமுகவில் அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க. அவங்க நின்னாங்க, எல்லோரும் தோத்துட்டாங்க. விஜய பிரபாகரன் மட்டும் அவருடைய சன்னு, அவர் மட்டும் விருதாச்சலத்தில் அவர் இழுபறியில் இருக்கார். ஜெயிக்கிறதா தோக்கிறதா தோக்கிறதா ஜெயிக்கிறதா வாக்கு வித்தியாசங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. இதில் இடையிலே ஒரு நட்சத்திரம், வானிலே ஜொலிக்கின்ற நட்சத்திரங்கள் எப்படி சூரியனுடைய பிரகாசம் வருகின்ற பொழுது அது ஒளி இழந்து போகிறதோ அதை போலதான் அந்த நட்சத்திரமும் போய்விட்டார். இவர் மட்டும் இருந்தார். ஆனால் கடைசியிலே மக்கள் மாணிக் தாக்கூருக்கு வாக்களித்து விட்டார்கள். இதற்கு யார் என்ன செய்ய முடியும்? யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு என் மகன் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார், அப்படி இப்படி ஏதோ ஒரு போன் வந்தது, கலெக்டர் சொன்னார், போனார் வந்தார்னு அவங்க மெட்ராஸில் இருந்தவங்க இல்லாத இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தோல்வியை தாங்க முடியாமல் எந்த அளவுக்கு அவங்க பேசுகிறாங்கன்னா, நான் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நல்ல முடிவு எடுத்து நல்லபடியாக அரசியல் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் தோல்வி வருது? நீங்கள் அவசர குடுக்கையில் வேலை செய்கிறீர்கள், அடுத்தவர்களை அனாவசியமாக பேசுகிறீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு அரசியலுக்கு நல்லதில்லை. நீங்கள் என்ன உங்கள் மகனுக்கு வந்து வாக்கில் வாங்கி ஜெயிச்சார்னா யாருன்னு சொல்ல போகிறாங்க? எங்கள் கட்சியில் கூட இருக்கிறாங்க. எங்கள் கட்சியில் வந்து எங்களுடைய தலைவர் தளபதியை சாதாரண உருவாக்கல, அவரும் தேர்தலில் நின்று பல போராட்டங்கள் செய்து சிறைச்சாலைக்கு போய் அதுக்கப்புறமா தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு தான் வெற்றி அடைந்த பின்னால் தான் அவர் எம்எல்ஏ ஆகிறார், அதற்கு பின்னால் தான் அவர் மந்திரி ஆகிறார், அதற்கு பின்னால் தான் அவர் முதல்வர் ஆகிறார். உடனே நீங்கள் ஏதோ விஜயகாந்துடைய பையன்றதால ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? விஜயகாந்த் பேரில் அனுதாபம் இருந்தது, அவர் மறைவின் அனுதாபத்திலே உங்களுக்கு ஓட்டு போட்டார்கள். ஆனால் வெற்றி அடையக்கூடிய அளவிற்கு இல்லை, அதனால் தோல்வி அடைந்து விட்டீர்கள். இதை தாங்க முடியாமல் சிறு பிள்ளைத்தனமாக இன்னொரு மற்றவர்கள் மீது பழி போடுவது எந்த விதத்தில் நியாயம்? நான் கேட்கிறேன். நீங்கள் பிஜேபியை உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கொள்ளுங்கள், 1000 வாக்கு வித்தியாசம்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க, 500 வாக்கு வித்தியாசம்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்களாம் என்ன ஆகுறது? நீங்கள் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் குறைவாக நீங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தீர்களோ அதை விட மிகவும் குறைவாக 500 வாக்கு 1000 வாக்கிலே வெற்றி வாய்ப்பை இழந்த வேட்பாளர்கள் சென்று கேட்க மாட்டார்களா? தேர்தல் கமிஷனை கேட்க மாட்டார்களா? மனு கொடுக்க மாட்டார்களா? முதலில் ஜனநாயகத்திலே தேர்தல் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மாட்டணும் பத்திரிகைக்காரங்க போடுறாங்கன்ட்டு இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது. சில நேரத்தில் அந்த பத்திரிகைக்காரர்களை நீங்கள் என்ன மாதிரி பேசுனீங்க, அவங்களெல்லாம் கேவலமாக பேசுனீர்கள். பத்திரிகை நண்பர்களெல்லாம் ஏதோ அவர்களெல்லாம் ஒரு மரியாதைக்குரியவர்களாக நினைக்க வேண்டும். அவர்கிட்ட ஏனோ தானோ எடுத்த கவுத்துன்னு பேசக்கூடாது. இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்க, வந்தாங்க, ஒரு ஒழுங்காக பதில் சொல்லுங்க. எப்படி தோற்கடிக்கப்பட்டார் சொல்லுங்கள். என்ன பஞ்சு மிட்டாயா இந்தாங்க சாப்பிடுங்கன்னு வாங்கி கொடுக்குறதுக்கு? இது என்ன இதுவா கமரக்கட்டா இந்தா சாப்பிடு தம்பின்னு கொடுக்குறதுக்கு? ஐயோ குழந்தை அழுவுது அதனால் பப்பர மிட்டாய் வாங்கி கொடுன்னு வாங்கி கொடுக்குறது? இது அது கிடையாது. மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக பாராளுமன்றத்தில் உறுப்பினராக சென்று பேசுவதற்காக நடைபெறுகின்ற கூட்டம். இதில் மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாரோ அவர்கள்தான் பாராளுமன்றம் சென்று மக்கள் கருத்துக்களை, மக்கள் கேள்விகளை எடுத்து வைத்து மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும். அது மக்கள் அளிக்கின்ற வாக்கு. இது பப்பரம் மிட்டாய் இல்லை, சோன் பப்படி இல்லை, கமல்கட்டு இல்லை, ஏதோ நம்ம புள்ள உழுதன் வாங்கி கொடுக்குறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை புரிந்து கொண்டு அவருக்கு வாக்கு குறைவாக இருந்த காரணம் தோல்வியடைந்து விட்டார் என்பதை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு அரசியல் செய்யுங்கள், அரசியல் செய்யுங்கள், கட்சியை வளருங்கள், மக்கள் தொண்டு செய்யுங்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நாம் பதவிக்கு வரணும், பதவிக்கு வரணும்னா ரொம்ப சிரமம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடங்க என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுச்சு, உங்கள் வீட்டு வாசலில் வந்து வெற்றி உங்கள் வாசலுக்கு வந்து நின்றுச்சு. ஆனால் அதை தவற விட்டவர், தட்டி விட்டவர் நீங்கள் தான். ஆகவே யாரையும் குறை சொல்லாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக நண்பர்களே, பிரேமலதா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா அந்த எடுபிடிகள் அனாவசியமாக பேசுவதெல்லாம் தவறு. பிரேமலதா கட்சியில் இருக்கின்ற எடுபிடிகள் எல்லாம் யூடியூப் நடத்தி கொண்டு அனாவசியமான பேச்சுகளெல்லாம் பேசுகிறார்கள். இதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். எங்ககிட்டே இருக்குது யூடியூப் சேனல்ஸு. நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோமா தாங்க முடியாது. நாங்கள் வந்து இது வரைக்கும் விஜயகாந்தை மரியாதையாக தான் பேசுகிறோம், அன்போடு தான் பேசுகிறோம். அவரை தரக்குறைவாக நாங்கள் பேசுறதில்ல. எங்களை அது மாதிரி பேசக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கி விட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறந்து விடாமல் Semmozhi Nambi TV subscribe செய்து எங்களுக்கு நல்லாதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.